சென்னையில் பட்டப்பகலில் இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணிடம் 6.5 சவரன் தங்க நகையை கொள்ளையர்கள் பறித்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. chennai tondiarpet யை சேர்ந்த kumaran என்பவரின் மனைவி punithavathi. இவர் உறவினர் வீட்டுக்கு செல்வதற்காக இருசக்கர வாகனத்தில் பயணித்துள்ளார். அப்போது தீவுத்திடல் அருகே அவர் சென்று கொண்டிருக்கும் போது எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு கொள்ளையர்கள் punithavathi யின் கழுத்தில் அணிந்திருந்த 6.5 சவரன் தங்க நகைகளை பறித்து சென்றுள்ளனர். அப்போது கொள்ளையர்களிடமிருந்து தப்பிக்க அந்த பெண் முயன்றபோது காயமடைந்துள்ளார். பின்னர் அவர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ரெண்டு பேர் பைக்கில் ஹெல்மெட் போட்டுன்னு வந்துட்டு என்னோட தாலி சரடை அறுத்துட்டு போயிட்டாங்க சார். நானும் டூ வீலரில் தான் ஓட்டின்னு வந்தேன். வண்டி தாறுமாறாக அசைஞ்சு நானும் விழுந்து கையெல்லாம் காலெல்லாம் அடிபட்டுருச்சு. தாலி சரடை அறுத்துன்னு போயிட்டானுங்க சார்.
டூ வீலர் ஓட்டிகிட்டு வரும்போது ரெண்டு பேர் ஹெல்மெட் போட்டுட்டு ஃபாலோ பண்ணி செயின் அறுத்துட்டு போயிட்டு அவங்க பைக்கிலேருந்து கீழே விழுந்து உயிருக்கு ஆபத்து நிலையில் வந்துச்சு. நான் காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். காவல்துறை நடவடிக்கை எடுக்க.
வழிப்பறி சம்பவம் குறித்து திருவல்லிக்கேணி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.